இந்திய பங்குச்சந்தை சமீப காலமாவே கடுமையான நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்த்தோம். குறிப்பா கடந்த செப்டம்பர் 2024ல இருந்து மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சென்செக்ஸ் 26,000த்தையும் கடந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. ஆனா அப்போ ஏற்பட்ட அந்த வீழ்ச்சியில இருந்து மார்க்கெட் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு முதலீட்டாளருக்கு எப்படி பங்குச்சந்தையில வந்து முதலீடு செய்யணும்னு தோணும். பங்குச்சந்தை அப்படிங்கிறது ரொம்ப ரிஸ்கானது தான், இதுல யாரும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றம் தான் பலராலும் பேசப்பட்டது. ஆனா இந்திய பங்குச்சந்தையோட ரியாலிட்டி வேற மாதிரி இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்திய பங்குச்சந்தையில மக்கள் குறிப்பா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு செய்யறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஸ்பெசிபிக்கா இந்த மே மாசத்துல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் சரி SIPலயும் சரி நிறைய முதலீடுகள் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை ஆம்ஃபி வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட டேட்டால என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க, எந்த இடங்கள்லாம் மக்கள் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். கடந்த ஏப்ரல் மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மே மாசத்துல mutual fund முதலீடு, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்குள்ள வந்திருக்க பணம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கடந்த ஏப்ரல் மாசத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 26,632 கோடி ரூபாய் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு செய்யப்பட்டிருக்கு. அதுவே மே மாசத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 26,638 கோடி ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது ஏப்ரல் மாசத்தை கம்பேர் பண்ணும்போது 0.21% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு மாசத்துக்கு இன்னொரு மாசம் ஒரு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் பார்க்கப்படுது. சரி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிச்சிருக்கு. இதுல SIPயோட நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது SIP இப்போ சமீப காலமா மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டா மாறிட்டு வருது. ஸோ தொடர்ந்து கன்சிஸ்டன்டா இன்வெஸ்ட் பண்ண முடியுது. இதனால நமக்கு லாங் டேர்ம்ல நல்ல ரிட்டர்ன்ஸும் கிடைக்குது அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. அதனால மற்ற முதலீடுகளை கம்பேர் பண்ணும்போது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல குறிப்பா SIP மூலமா இன்வெஸ்ட் பண்றதை மக்கள் பெரிதும் விரும்புறாங்க. ஸோ அதன் ஒரு தாக்கமா SIP இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகரிச்சிருக்கு. அது எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஏப்ரல் மாசத்துல 13.90 லட்சம் கோடியா இருந்த SIP investment அப்படிங்கிறது இந்த மே மாசத்துல 14.61 லட்சம் கோடியா அதிகரிச்சிருக்கு. இது பங்கு சந்தையில SIP மூலமா எவ்வளவு பணம் முதலீடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற கணக்கு. இது மட்டும் இல்லாம நிறைய புது பயனாளர்கள் SIP கணக்கையும் தொடங்கியிருக்காங்க இந்த மே மாசத்துல. ஸோ SIP அக்கவுண்ட்ஸோட எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கு. அது எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஏப்ரல் மாசத்துல 8.38 கோடியா இருந்த SIP accounts எல்லாம் இந்த மே மாசத்துல 8.56 கோடியா மாறி இருக்கு. ஸோ ஒரே மாசத்துல mutual fund இண்டஸ்ட்ரிக்கு ஒரு நல்ல கேஷ் இன்ஃப்ளோ கிடைச்சிருக்கு அப்படிங்கறது தான் இந்த டேட்டாஸ் எல்லாமே குறிப்பிடுது. இந்த மே மாசம் வரைக்கும் நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா mutual fund இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஒட்டுமொத்த பணத்துல 20% SIP மூலமா மட்டுமே வருது அப்படிங்கிறதையும் ஆம்ஃபி அவங்களோட டேட்டால குறிப்பிட்டிருக்காங்க. சரி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல மக்கள் அதிகமா பணம் போட ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்க பங்கு சந்தையை அப்போ நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு இந்த டேட்டா மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலயும் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா, மக்கள் என்னதான் பணத்தை அதிகமா பங்கு சந்தையில போட்டாலும் கூட ஈக்விட்டியில முதலீடு அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அதாவது ஈக்விட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முழுக்க முழுக்க பங்கு சந்தையில லிஸ்ட் ஆயிருக்கிற கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்றது. ஸோ அந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த இன்ஃப்ளோ எப்படி ஜாஸ்தியா இருக்கு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் எஸ்ஐபிலும் எப்படி அதிகமான நம்பர்ஸ் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைபிரிட் ஃபண்ட்ஸை நிறைய மக்கள் ப்ரிஃபர் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த டேட்டால குறிப்பிடுறாங்க. அது என்ன ஹைபிரிட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல நிறைய விஷயங்கள்ல பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ஃபண்ட்ஸ்ல எப்படி டைவர்சிஃபிகேஷன் நடக்குது அப்படின்னா இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்ல, அதாவது ஒரு கம்பெனியை தேர்ந்தெடுத்து அதுல முதலீடு செய்வாங்க. அதுக்கப்புறமா பாண்ட்ஸ்ல, அதாவது கடன் பத்திரங்கள்ல முதலீடு செய்வாங்க. அதுக்கப்புறம் கமாடிட்டிஸ், தங்கம் மாதிரியான விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இது இல்லாம ஒரு சின்ன பங்கு ஈக்விட்டிலையும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி எல்லா அசெட்லயும் கலந்து இன்வெஸ்ட் பண்றதுனால ஹைபிரிட் ஃபண்ட்ஸை நிறைய மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. குறிப்பா இதுல இந்த கடன் பத்திரங்கள் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே ரிஸ்க் இல்லாத ஒரு முதலீடா தான் பார்க்கப்படுது. அதனால இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் மக்கள் அதிகமா தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. ஈக்விட்டி முதலீடு மக்கள் மத்தியில குறைஞ்சாலும் கூட இந்த ஹைபிரிட் ஃபண்ட்ஸ்ல முதலீடு செய்யறது அப்படிங்கிறது கடந்த காலங்களை கம்பேர் பண்ணும்போது 45% உயர்ந்திருக்கு அப்படிங்கிற டேட்டாவும் பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமா ஹைபிரிட் ஃபண்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 20,765 கோடி ரூபாய் வந்து முதலீடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலும் கொடுத்திருக்காங்க. ஸோ பங்கு சந்தையில மக்கள் முதலீடு செய்யறதுக்கான அதிகம் ஆர்வம் காட்டுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பெரும்பாலும் கொஞ்சம் சேஃபர் சைடான நிறைய டைவர்சிஃபிகேஷன் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபண்ட்ஸ் தான் விரும்புறாங்க அப்படிங்கிறது ஆம்ஃபியோட இந்த டேட்டால இருந்து தெளிவா தெரியுது.
mutual fundsல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.